வணக்கம், welcome back to Saran kutty stories. இன்னைக்கு நம்ம ஒரு கற்பனை கதை மட்டுமே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ராஜாங்கத்தில் கிருஷ்ணதேவராயர் அப்படின்ற ஒரு அரசர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு காட்டில் வேட்டையாடுறதுனா ரொம்பவே பிடிக்கும். தினமும் சிறப்பாக வேட்டையாடினவங்களுக்கு சிறந்த பொற்காசுகளும் பரிசுகளும் வழங்குவது வழக்கம். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரசரை பார்க்கறதுக்காக அவருடைய தோழர்கள் எல்லாரும் அரசவைக்கு வராங்க. அரசவைக்கு வந்த பிறகு கிருஷ்ணதேவராயர் தன் நண்பர்களை பார்த்து கேட்குறாரு, நம்ம எல்லாரும் இன்னைக்கு காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வரலாம், வாங்க போகலாம் அப்படின்னு புறப்பட்டாங்க. சந்தோஷமா வேட்டையாடிட்டு தன் நண்பர்களோட கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வந்தாரு. அரசருக்கு ஒரு வழக்கம் இருக்கு. வீரத்துக்கு தகுந்த மாதிரி பொற்காசுகளும் பரிசுகளும் கொடுப்பது வழக்கம். அதே மாதிரி தன் நண்பர்களை பார்த்து கேட்கிறாரு, இன்னைக்கு யாரெல்லாம் எந்த மிருகத்தை வேட்டையாடினீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது ஒவ்வொருத்தராக எழுந்து சொல்றாங்க. அதில் முதல்ல ஒருத்தர் எழுந்து சொல்றாரு, அரசே, நான் காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு பெரிய சிங்கத்தை பார்த்தேன். அது என்னை நோக்கி ஓடி வந்துச்சு. அப்போ நான் கீழே இருக்க கல்லை தூக்கி குறி பார்த்து சிங்கத்து மேலே போட்டேன். ஆனால் அது சிங்கத்தோட வாயில போய் மாட்டிக்கிச்சு. அது வெளியில எடுக்க முடியாம சிங்கம் ஓடியே போச்சு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அரசர் ஆஹா பலே பலே அப்படின்னு சொன்னோனே அங்க இருந்தவங்க எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாவது நண்பர் எழுந்து சொல்றாரு, அரசரே, நான் போன பாதையில ரெண்டு பெரிய மலைப்பாம்பு, அது என்ன கடிக்க வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அந்த ரெண்டு மலைப்பாம்போட வாலையும் நல்லா கட்டி விட்டுட்டேன். அங்க ஒன்று இங்க ஒன்றுன்னு இழுத்துட்டு இருந்துச்சு அரசரே அப்படின்னு சொன்னாரு. ஆஹா அற்புதம் அப்படின்னு சொன்ன உடனே திருப்பியும் எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாவது நண்பர் எழுந்து சொல்றாரு, நான் போன பாதையில ஒரு பெரிய ஆறு. அந்த ஆற்றுல குளிக்கலான்னு நான் இறங்குனேன். ஆனால் என்னை ஏதோ காலில் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தா ஒரு பெரிய முதலை. அதோட முதுகு மேலே நான் ஏறி உக்காந்தோடனே முதல்ல என்னை கொண்டு வந்து கரையில் விட்டுருச்சு. ஆஹா என்ன ஒரு வீரம் அப்படின்னு அரசர் சொல்ல திருப்பியும் எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான்காவது நண்பர் எழுந்து சொல்றாரு, அரசே, நான் போன பாதையில ஒரு பெரிய யானை. அந்த யானை என்னை துரத்திட்டு வந்துச்சா. நான் அதோட வாலை நல்லா பிடிச்சி சொழட்டு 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 சொழட்டுன்னு சுழட்டி மேலே பறக்க விட்டுட்டேன். இன்னும் அது பறந்துட்டே தான் இருக்கு அரசே, கீழேயே வரலை அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டுட்டு அரசருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன விளையாட்டுத்தனமா இருக்கு, யாராவது யானையோட வாலை பிடிச்சி சுத்தி மேலே பறக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த நான்காவது நண்பர் சொல்றாரு, அரசே, சிங்கத்தோட வாயில கல் போட்டதை நம்புறீங்க, மலைப்பாம்பு ரெண்ட முடிச்சு போட்டதை நம்புறீங்க, முதலை மேலே சவாரி செஞ்சதையும் நம்புறீங்க. அப்புறம் ஏன் அரசே நான் சொன்னதை மட்டும் நம்பவே இல்லை அப்படின்னு கேட்டாராம் நான்காவது நண்பர். இந்த கேள்வியை கேட்ட பிறகு அரசவையில் எல்லாருமே முகத்தை தொங்க போட்டுட்டு உட்காந்துட்டாங்களாமா. ஏன்னா அவங்க பொய் சொன்னாங்க. இதை பார்த்துட்டு அரசர், இப்படி என்னை ஏமாத்திருக்கீங்க, பொய் சொல்லி பரிசையும் பொற்காசுகளையும் வாங்கிக்கலாம்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் இவர் மட்டும்தான் உண்மையை உணர்த்தணும்னு நினச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பரிசும் பொற்காசுகளும் கொடுத்தாராமா. இந்த விஷயம் நடந்த பிறகு கிருஷ்ணதேவராயர் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற வாக்கியத்தை எல்லாருக்கும் சொல்லவும் அவரோட வாழ்க்கையில செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாராமா கிருஷ்ணதேவராயர்.